பெத்தலகில் பிறந்தவரை போற்றி ஸ்துதி மனமே. பெத்தலகில் பிறந்தவரை போற்றி ஸ்துதி மனமே. இன்னும் பெத்தலகில் பிறந்தவரை போற்றி ஸ்துதி மனமே. சருவத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சருவத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். பெத்தலகில் பிறந்தவரை போற்றி ஸ்துதி மனமே. என்னும் பெத்தலகில் பிறந்தவரை போற்றி ஸ்துதி மனமே. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனாம். இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் தொட்டினிலே, கோமகனும் தொட்டினிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏங்கிடுவோமே. நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏங்கிடுவோமே. பெத்தலகில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. என்னும் பெத்தலகில் பிறந்தவரை போற்றி ஸ்துதி மனமே. குளிரும் பனியும் தொட்டினிலே, கோமகனும் தொட்டினிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.